PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாள் தினம் மிக சிறப்பான ஒரு நாள், வறுமை ஒழிப்பு தினம். ஒவ்வொரு ரசிகர்களும் எதிர்பார்த்து இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் உடல்நிலை முடியாத பட்சத்தில் நமது தலைவர் அந்த பிறந்தநாள் தினத்தில் தான் பார்க்க முடியும்னு சொல்லி மதுரை இருந்து கன்னியாகுமரியிலிருந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோயம்பேடு இல்லத்திற்கு வருவார்கள். மற்றபடி அவர் ஆஃபீஸுக்கு அங்கே வந்து பார்ப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கறி விருந்து தான் எல்லாருக்குமே. நாமனா எங்கெங்கே இருந்தெல்லாமோ வருவாங்க. இந்த சென்னையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியுமான்னு தெரியல, எங்கேயோ இருக்கவனுக்கு ஒரு ரசிகனுக்கு தெரியும் நம்ம கேப்டன் ஐயா அன்னைக்கு வருவார் பார்ப்பாங்கன்னு சொல்லி ஏங்கி போய் ட்ரெயினை பிடிச்சி ஏறி இங்கே வந்து மறுநாள் காத்திருந்து கோயம்பேடில் குளிச்சுட்டு கேப்டனை பார்த்துட்டு திரும்ப அதே ட்ரெயினில் ஏறுவாங்க பார்க்கணும். இந்த வழியெல்லாம் அனுபவித்த ரசிகர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு ரசிகரும் வந்து எல்லாருக்கும் ரசிகராக இருக்கிறது பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஒரு படம் வந்ததும் பூஜையை போட்டு அதுக்கடுத்து பார்த்துட்டு ஹாய் தலைவான்ட்டு கை காமிச்சிட்டு போகிற, தன்னோட குடும்பம் மட்டும் வாழணும்னு நினைக்கிற ஒரு தலைவர் கேப்டன் விஜயகாந்த் கிடையாது. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். தமிழகத்தில் எந்த ஒரு நடிகனுக்கும் அந்த தகுதிகள் கிடையாது. எதிர் என்று சொல்கிறேன் என்றால் கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதை அடுத்து நம்ம ஒரு வீடியோவில் சொல்லுவோம். ஏன்னா மற்ற நடிகர்லாம் சம்பாதிச்சு என்ன பண்ணாங்கன்னு ஒரு பட்டியலே இருக்குது. கேப்டன் சம்பாதிச்சு ஏழை எளிய மக்களுக்கு தான் 90% கொடுத்துருக்கிறாரு. மீதி 10-20% தான் தன்னோட குடும்பத்துக்காண்டி பண்ணியிருக்கிறாரு. அப்படி ஒரு நல்ல மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஆகஸ்ட் 72 என்பது மிக சந்தோஷமான நாள். ஏழை எளியலுக்கு கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாள் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கவங்க நல்ல சாப்பாடு கிடைக்காது சிலவங்களுக்கு. பிறந்த நாள்னால் கேப்டன் கறி விருந்து அமைப்பார். அப்படி ஒரு நல்ல நாள் தான் நாளை நாள், பொன்னாள். நமது கேப்டன் விஜயகாந்த் தங்க கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் தினம். நம் தெய்வத்தை பொறுத்த வரைக்குமே இப்போ கேப்டன் இல்லைங்கிறத விட கேப்டனை கோயிலில் போய் நிறைய பேர் வணங்குவாங்க. நாளைய தினம் மிக சிறப்பான நாள், ஆகஸ்ட் 72 நமது கேப்டன்.